அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 31/7/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கடகலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையானதா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் நீங்கள் அமைதியான முறையில் கையாண்டால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் மந்த நிலை காணப்படலாம். முறையான திட்டமிடல் இருந்தால் சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உங்களுடைய அணுகுமுறையில் ஈகோ பிரச்சனை காணப்படலாம். நட்பான அணுகுமுறை மூலமாக நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையில்லாத செலவுகளால் மனக்கவலைகள் ஏற்படலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக செலவுகள் கூடுதலாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மூட்டு வலி அல்லது தோள்களில் வலி போன்ற உபாதைகள் ஏற்படலாம். பதட்டத்தில் இருந்து விடுபட தியானம் மேற்கொள்வது மிகவும் ஆரோக்கியத்திற்கு நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் மோசமான சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படலாம். அவற்றை சமாளிப்பதற்கு போதுமான தைரியம் உங்களிடம் இருந்தால் போதுமானது. நல்ல எண்ணம் நிறைந்திருந்தால் கண்டிப்பாக இன்று வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று வேலையில் மும்முரமாக இருப்பீர்கள். இணக்கமான அணுகுமுறை இருந்தால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுதலின் காரணமாக நல்லுறவை பராமரிக்க முடியாது. இது மகிழ்ச்சியை சீர்குலைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். குறைந்த அளவே நிதி காணப்படுவதால் பொறுப்புகளை பூர்த்தி செய்ய இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டமும் உணர்ச்சி வசப்படுதலும் உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். இன்று சாந்தமாக இருப்பது உங்களது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சிக்கு சாதகமான நாளாக இருக்க வாய்ப்பில்லை. ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படலாம். இன்று மனதை அமைதியாகவும் சமநிலையுடனும் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்களை காண்பீர்கள். இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்வுகளை திணிப்பீர்கள். நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள அத்தகைய உணர்ச்சி பூர்வமான போக்குகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. அலட்சியமான போக்கினால் நீங்கள் பணம் இழக்க நேரிடலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிறிய அளவிலான உடல் உபாதைகள் அவர்களிடம் காணப்படலாம். அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து முடிவெடுப்பதற்கு சாதகமான நாளாக அமையலாம். உங்களுடைய உறுதியான மற்றும் தைரியமான மனநிலை உங்கள் அதனுடன் திறமை காரணமாக லட்சியத்தில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இனிமையாக பேசுவீர்கள். இது உங்களது துணையுடனான நல்லிணக்கத்தை மேம்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தேவைகளை சமாளிக்க போதுமான பணம் காணப்படலாம். தேவைகளுக்காக சிறு கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் மகிழ்ச்சியான மனநிலை நல்ல ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அழுத்தமான சூழ்நிலைகளும் வெற்றி குறைந்த வாய்ப்புகளும் காணப்படலாம். இன்று தினசரி அலுவல்களை எச்சரிக்கையாக அணுகுமுறையோடு கையாள வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய குறைந்த தன்னம்பிக்கை காரணமாக இன்று திறமையாக பணிகளை ஆற்றுவது கடினமாக இருக்கலாம். இதனால் பணிகளில் தொய்வு காணப்படலாம். பணியாற்றும் போது இன்று முறையாக திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை புரிந்துணர்வில் காணப்படக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்களது துணையுடன் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் செய்வதற்கான சாத்தியம் உள்ளது. குடும்பத்திற்காக கூடுதல் செலவினங்களை செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. கால்களில் வலி ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கவலையோடு காணப்படுவீர்கள். தினசரி செயல்களை மேற்கொள்வதும் கூட கடினமானதாக இருக்கலாம். களிப்பான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலமாக நற்பலன்களை காண முடியும். பணியை பொறுத்தவரை தவறுகள் நேரிடலாம். பணிகளில் தவறுகள் நேராமல் தடுக்க உங்களது நிலைமையை யோசித்து செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை என்ற உணர்வு உங்களை பாதிக்கலாம். அதனை உங்கள் துணையிடத்திலும் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இன்று உங்களது துணையுடன் சேர்ந்து நாளை கழிப்பதற்கு உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் பெருகி காணப்படும். உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நீங்கள் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி தொல்லைகளால் பாதிப்புகள் ஏற்படலாம். குளுமையான உணவுகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. உங்களது செயல்களில் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அமைதியாக இருந்தால் இன்று எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்கும். வெளியிடங்களுக்கு செல்வது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பீர்கள். சிறப்பான செயல்திறன் மூலமாக மேல் அதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது அகந்தையான போக்கை காண்பிப்பதால் உறவில் நல்லிணக்கம் சீர்குலையலாம். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையில்லாத செலவினங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் செலவு இன்று செய்யக்கூடிய பழக்கத்தை கட்டுப்படுத்துவது அவசியம். நிதியின் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால்களில் வலி ஏற்படலாம். யோகா மேற்கொள்வது சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியுடனும் தைரியத்துடனும் செயல்களில் வெற்றி கண்டு மகிழ்வீர்கள். உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியாற்றக்கூடிய முறையில் திறமை வெளிப்படும். நீங்கள் செய்த பணிக்காக நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் பொருத்தமான ஜோடிகளாக மகிழ்ச்சியாகவும் களிப்பையும் அனுபவிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகளவில் காணப்படுகிறது. உங்களது சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆழ்ந்த திருப்தி உண்டாகும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடுமின்றி முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு உகந்த நாள். ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலமாக அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். முறையாக திட்டமிடல் மூலமாக பணிகளை கையாண்டால் பணி சுமை கையாள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான நேர்மறையான போக்கு அவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். இந்த நேர்மறை சரியான புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிகம் பெறுவதற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆன்மீக சக்திகளின் காரணமாக ஸ்திரமான ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அறிவுபூர்வமான அணுகுமுறையுடன் விஷயங்களை கையாள வேண்டும். வெற்றி அடைவதற்கு நீங்கள் கடினமான முயற்சியோடு போராட வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களது செயல்திறன் மூலமாக பணியில் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மோதல்கள் ஏற்படாமல் இருக்க உங்களது துணையுடன் பேசும்போது வார்த்தைகளில் மிகவும் கவனமாக பேச வேண்டும். எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள பழகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முக்கியமான நிதி முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்ற நாள் அல்ல. பெரிய முதலீடுகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன் எனில் நல்ல வருமானம் கிடைக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி மற்றும் செரிமானம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளுக்கு வாய்ப்புள்ளது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நலன்களை ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்களில் முடிவெடுப்பதற்கு உகந்த நாள். நீங்கள் நிறைவான திருப்தியுடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை செயல்திறன் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்களது திறமைகளை காண்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இது துணையுடன் நல்ல நட்பான உறவு முறையை வளர்த்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மிகவும் திருப்திகரமானதாக காணப்படும். சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த மனநிலை காரணமாக சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. உங்களுடைய உறுதியான முயற்சியினால் நீங்கள் மேற்கொண்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மன ஆற்றலும் நேர்மறையான எண்ணங்களும் இருந்தால் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகளை குறைக்கும் வண்ணம் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். கவனச்சிதறல் ஏற்படா வண்ணம் கவனித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் விருப்பத்திற்கு ஏற்ப நடந்து கொள்வீர்கள். இது உங்களது இருவருக்கும் இடையான உறவு பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரத்தன்மையோடு காணப்படுவீர்கள். கையில் உபரி பணம் காணப்படும். அதை ஆக்கப்பூர்வமான வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான உபாதைகளும் காணப்படாது. தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்களை தெரிந்து கொண்டோம். நன்றி நண்பர்களே.